Athisaya one world Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுக்க தெருநாய்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. குறிப்பாக டெல்லியில தெருநாய்களால பல மனிதர்கள் நடமாட முடியல, குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்தியா முழுமைக்கும் ஒரு ஆண்டுக்கு 20,000 பேர் ரேபிஸ் நோயால பாதிக்கப்படுறாங்க. அதனால இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது. கடந்த 12ஆம் தேதி இந்த பொதுநல வழக்குல ஒரு தீர்ப்பு வழங்கப்படுது. டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த தெருநாய்களை உடனடியாக கருத்தடை செய்யுங்கள், இல்லை அப்புறப்படுத்துங்கள் அப்படிங்கிற தீர்ப்பு விலங்கு நல ஆர்வலர்கள், பெட் அனிமல் லவ்வர்ஸ், உயிர்நேயவாதிகள், நாய்கள் மீது அக்கறை கொண்டவர்கள், தெருநாய்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய இடியாக அமைந்திருக்கிறது. இந்த உலகம் என்பது மனிதர்களுக்காக மட்டும் படைக்கப்படல, அனைத்து உயிர்களுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அப்ப தெருநாய் மட்டும் வாழக்கூடியதா என்று நாய்க்கு ஆதரவாக ஒரு கூட்டமும், இந்த நாய் உங்க வீட்டு பிள்ளையை கடிச்சா இப்படி சொல்வீங்களா என்று நாய்க்கு எதிரான ஒரு கூட்டமும், ரெண்டு கூட்டம் மாறி இருக்கிறது. உண்மையிலே யார் பக்கம் நாய் இருக்கிறது? தெருநாய்களால தொல்லை இருக்கிறதா இல்லையா? தெருநாய்களை அப்புறப்படுத்தணுமா வேண்டாமா அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
சென்னையில் ஒரு மணி நேரத்திற்குள் பள்ளி மாணவர்கள் உட்பட 29 பேரை கடித்த திருநாயை
ராட்வெய்லர் நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் கதிகலங்க வைத்துள்ளது.
29 பேரை தெருநாய் பதம் பார்த்துள்ளது.
நாய் கடித்து குதறிய சம்பவத்தில்
தெருநாய்கள் கூட்டமாக சேர்ந்து கடித்துக் கொன்ற சம்பவம்.
நாய்களில் ஒன்று தக்ஷாந்த் முகத்தில் கடித்து குதறியது.
தெருநாய்கள் கடித்ததால் 35 ஆடுகள்
புகுந்த தெருநாய்கள் ஆடுகளை கடித்து
16 பேரை கடித்த தெருநாய்க்கு ராபிஸ் பாதிப்பு.
கடையநல்லூர் நகர பகுதியில் தெருநாய் கடித்து 7 பேர்.
திருவண்ணாமலை அருகே 10க்கும் மேற்பட்டோரை தெருநாய் கடித்த நிலையில்
சரமாரியாக கடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை
தெருநாய்கள் தொந்தரவால் பொதுமக்கள் பீதியடைந்து உள்ளனர்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நாட்டுல பல நாய்களால பிரச்சனை, ஆனா இந்த நாட்டுக்கே தெருநாய்களால பிரச்சனை இப்ப வந்திருக்கு. டெல்லியில் இருக்கக்கூடிய தெருநாய்களால நிறைய குழந்தைகள் கடிக்கப்பட்டிருக்காங்க. டெல்லி வீதிகளில் யாரும் நடமாட முடியல. இதனால சுற்றுலா பயணிகள் வர பயப்படுறாங்க, அச்சப்படுறாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி ரேபிஸ் தொற்று அதிகமாகிறது. ஏன்னா தெருநாய்க்கு வேக்சின் போடுறது இல்லை, தெருநாய்க்கு வேக்சின் போடுவது வந்து ரொம்ப கஷ்டமாயிருது. அதனால இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துங்கிறதா பொதுநல வழக்கு. அந்த வழக்கு அந்த தெருநாய்களை கட்டுப்படுத்தணுமா வேண்டாமா அப்படிங்கலாம் தாண்டி இந்த நாய்கள் முதல்ல மனித சமூகத்திற்கு எப்படி பழகியது அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஏன்னா நாய்க்கும் மனிதனுக்குமான உறவு என்பது இன்னைக்கு நேற்று தொடங்கப்படலை. மனித நாகரிகம் தொடங்கிய காலத்திலிருந்தே நாய்கள் மனிதனோட பழக்கப்பட்டிருக்கு. முதன் முதலாக காட்டில் வேட்டையாடிய மனிதன் தன்னுடைய வேட்டைக்கு பயன்படுத்திய முதல் விலங்கு நாய். நாயை தான் முத முதல்ல பழக்கப்படுத்த முடியுது. அப்படி காட்டுக்குள்ள இருந்த வேட்டை சமமாக இருந்த மனிதன் காட்டிலிருந்து இறங்கி கீழே வரும் பொழுது காட்டுக்குள்ள தனக்கு பழக்கப்பட்ட ஒரே ஒரு விலங்கா இருந்த நாயை அப்புறம் வந்து மாடை கொண்டு வரான், மாடை கூட்டம் கூட்டமாக வளர்க்குறான். மாட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்த நாயை பயன்படுத்தியிருக்கான், வேட்டைக்கு நாயை பயன்படுத்தியிருக்கான். தான் சாப்பிட்டது போக மிச்சத்தை நாய்க்கு போடுறான். இந்த நாய் அப்படிங்கிறது எப்படி காட்டுக்குள்ள மரநாய், சென்னாய், ஓநாய் இருக்கோ அதனுடைய இனத்தை சார்ந்ததுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய இந்த தெருநாய்களும். சொல்லப்போனால் ஓநாய் வகையை சார்ந்ததுதான் தெருநாய். ஓநாயில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை இவன் வந்து பழக்கப்படுத்துறான், வேட்டைக்கு பயன்படுத்துறான். அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த உணவு முறைகள் மாற மாற வர மனிதன் எப்படி குரங்குல இருந்து அப்படி கொஞ்சமா மாறி வரானோ அப்படி அந்த ஓநாயிலிருந்து தான் இந்த மாற்றத்தை, இப்ப இருக்கிற நாய்களுடைய மாற்றத்தை வந்து இந்த நாய்கள் அடைஞ்சிருக்கு. அப்போ இது ஓநாயினுடைய இனத்தை சார்ந்ததுதான் இப்ப இருக்கிற நாய். அப்படி ஓநாய் எப்படி கூட்டம் கூட்டமா வாழுமோ, எப்படி மரநாய் சென்னாய் கூட்டம் கூட்டமா வாழுமோ, அப்படி இந்த நாய்களும் கூட்டம் கூட்டமா வாழக்கூடியதா. அதனாலதான் தெருநாய்கள் வந்து கூட்டம் கூட்டமா வாழும். வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நாய், ரெண்டு நாய் வளர்க்குறாங்க அப்படின்னா அது தனிச்சிருக்க பழக்கப்பட்டுருச்சு. ஆனா இந்த தெருநாய்கள் வந்து ஒரு ஏரியாக்குள்ள கூட்டம் கூட்டமா வாழ காரணம் காட்டுக்குள்ள கூட்டமா வாழ்ந்த கூட்டம். அது வேட்டையினுடைய தொடர்ச்சி இன்னமும் இருக்கிறது. பெரும்பாலும் நாய்கள் போர்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்ப அலங்கு வகையான நாய்கள், ராஜபாளைய நாய்கள், இதெல்லாம் வந்து போர்கள்ல பயன்படுத்தப்பட்ட நாய், போர்ல பயன்படுத்தியிருக்காங்க. தமிழர்களே மராட்டிய போர்ல சோழர்கள் வந்து நாயை பயன்படுத்தியதாக ஒரு தஞ்சை பெருவுடையார் கோயிலோட ஒரு ஓவியம் இருப்பதாக சொல்லுவாங்க. அப்படி நாய்கள் போர்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து வேட்டை சமூகத்தின் தொடர்ச்சியாக முயல் வேட்டைக்கு, மான் வேட்டைக்கு, பல்வேறு வேட்டைக்கு வந்து இப்பொழுதும் நாய்கள் பயன்படுத்தப்படுது. ஒரு பக்கம் நாய் தனக்கு தான் சொன்னதெல்லாம் செய்து ஒரு மோப்ப சக்தி கொண்டது, பாதுகாப்புக்கு, வீட்டுடைய பாதுகாப்புக்கு, தோட்டங்கள்ல, தனி வீடுகள்ல, பங்களா வீடுகள்ல நாயை பாதுகாப்பு பயன்படுத்தினாங்க. ஒரு இடத்துல நாயை பேஷனுக்கு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு நாய் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது, அதுக்காக நாயை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் வீட்டில் வந்து குட்டியா ஏதோ ஒரு அனிமல் இருக்கணும், அழகுக்காக, தன்னுடைய என்ன சொல்றது ஒரு ஒரு ஸ்டேட்டஸுக்காக, இப்படி பல வகையில நாய்களை வளர்க்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குன்னா, இந்த தெருநாய்கள் எப்படி உருவாச்சு? வீட்டுக்குள்ள மனுஷன் வளர்த்தவனை, தோட்டத்தில் வச்சு வளர்த்தவன், வேட்டைக்கு பயன்படுத்துறவன் 8 குட்டி 6 குட்டி போடுது, 8ஐயும் அவனால் வளர்க்க முடியல. அப்ப என்ன பண்றான்? பராமரிக்க முடியாம அவன் சில நாய்களை கொண்டு போய் வெளியேறான். நாய்கள் வெளியேறும் பொழுது அது தன்னுடைய சர்வைவலுக்காக குப்பையில கிடைக்கிறது, அக்கம் பக்கத்து வீடுகளை போடுறத போட்டு சாப்பிட ஆரம்பிக்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அது தெருநாயோட பெருக்கம் அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரம் சொல்லுது. பெரும்பாலும் நகரங்கள்ல, கிராமங்கள்ல அதிகமாக தெருநாய்களை பார்க்க முடியாது. நகரங்கள்ல தான் அதிகமான தெருநாய்கள் உருவாயிருக்குது. அதுக்கு மிக முக்கியமான காரணம், உலகம் முழுமைக்கும் கிட்டத்தட்ட 90 கோடி தெருநாய் இருக்குன்னு சொல்றாங்க. மனித சமூகம் வந்து 800 கோடினா 90 கோடி தெருநாய் இருக்கு. அந்த 90 கோடி தெருநாயில கிட்டத்தட்ட 35 விழுக்காடு இந்தியாவில் இருக்கு. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய திடக்கழிவு மேலாண்மை, நம்மளுடைய குப்பை, இந்த குப்பைகள் அதிகரிக்க போய் தான் இந்த நாய்களும் அதிகரிச்சிருப்பதாக சொல்றாங்க. வெளிநாடுகளில் நாய்களுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடு இருக்கு. ஏபிசின்னு சொல்லக்கூடிய birth control, animal birth control அப்படிங்கிற ஒரு ஏபிசி அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல் இருக்கு. அதனால வந்து நாய்களை முழுக்க முழுக்க வேக்சினேட் பண்றாங்க. வேக்சினேஷன் பண்ணி நாய்களை வந்து பராமரிக்கிறாங்க. தெருநாயா இருந்தா கூட அதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ரேரா தான் தெருவில் நாயை பார்க்க முடியும். அப்படி ஐரோப்பிய நாடுகள்ல பல்வேறு நாடுகளில் நாய்களுக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடு இருக்கு. அமெரிக்காவிலும் மிகப்பெரிய கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனால் இந்தியாவில் இது வரைக்கும் எந்த கட்டுப்பாடும் நாய்களுக்கு இல்லை. ஏன்னா நாய்களை தொடும் பொழுது மனிதநேய ஆர்வலர்கள், உயிர்நேய ஆர்வலர்கள், இந்த பீட்டா இவங்க எல்லாமே வருவாங்க. அப்படிங்கும்போது நாய்களுக்கு இது வரைக்கும் தடை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு தடையை கொடுத்திருக்கு. இங்க இந்த பக்கம் தமிழ்நாடு அரசும் நாய்களுக்கு வந்து கற்ப தடை விதிப்பதற்காக, நாயை வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவதற்காக சில நிதிகளை வந்து பல கோடி ரூபாய் நிதிகளையும் தமிழ்நாடு அரசு ஒரு பக்கம் ஒதுக்குறாங்க. ஆனாலும் நாய் கூட்டம் பெருகிக்கிட்டே இருக்கு. அப்ப நாய்கள் குப்பைக்கு போனது காரணம், நாய் தெருநாயா மாறுறது காரணம் நாய் வளர்ப்பாளர்கள் தான். நாயை பராமரிக்க முடியாம, இன்னொன்னு போர்கள்ல மனிதன் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் இடம்பெயர்ந்து வந்துருவான், நாய் இடம்பெயராது. எல்லா நாயையும் கூட்டிட்டு வீட்டில் வளர்த்த குழந்தை குட்டியை விட்டு வரும்போது, நகைப்பணத்தை விட்டு வரும்போது போர் சூழல்ல நாயை தூக்கிட்டு தெரிய முடியாது. அப்படி போர் சூழல் வருகிற பொழுது அந்த இடத்துல வீட்டில் வளர்த்த நாயும் தெருநாயா மாறுது. சென்னையில வெள்ளம் வருது, ஒரு மிகப்பெரிய சுனாமி வருது, அதுல சில நாய்கள் தப்பிச்சிரும். ஏன்னா நாய்களுக்கு வந்து அந்த உணர்வு உண்டு. அப்படிங்கும்போது அது தப்பிச்சிருது. ஆனா தப்பிச்சு போனாலும் அது வீட்டை விட்டு வெளியேறுது. அப்ப அது அங்க தெருநாயா தன்னுடைய சர்வேகளுக்காக குப்பை குப்பை பறக்கிக்கிட்டு, குப்பையை தின்னுக்கிட்டு, அதை தின்னுக்கிட்டு, கழிவுகளை தின்னுக்கிட்டு, கோழியை எச்சங்களை தின்னுக்கிட்டு, புறா அந்த மற்ற உயிரினங்களுடைய எச்சங்களை சாப்பிட்டு கொண்டு அது வாழுது. அப்ப அது தெருநாயா மாறுது. இது தெருநாயா மாறியதற்கு முழுக்க முழுக்க காரணம் மனித சமூகம் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த நாய் மனிதனோடு மனிதனாக இணைந்து பிணைந்து அவன் சாப்பாடு போடுற வரைக்கும் அது நன்றி உள்ள ஜீவனா இருக்கும். ஆனா சாப்பாடு போட்டவனையே அது கடிக்கும். அதனாலதான் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் வச்சாலும் நாய் அதனுடைய புத்தியை காட்டும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி நாய்க்கடியில மட்டும் உலகம் முழுமைக்கும் 59,000 பேர் ரேபிஸ் என்கிற இந்த நோயால இறந்து போறாங்க. ரேபிஸ்னா வேற ஒண்ணுமே கிடையாது, ஹைட்ரோபோபியா அப்படின்றாங்க. அதாவது தண்ணீரை பார்த்தா அலர்ஜி. நாய்க்கடி வாங்கி, அதாவது ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு வெறிநாயால் கடிக்கப்பட்ட ஒருத்தன் தண்ணீரை பார்த்து அலற ஒரு காணொளி இருக்கு. அந்த காணொளியை பார்த்த யாரும் தெருநாயை வளர்க்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. மனிதர்களுக்கு தண்ணி தாகம் எடுத்தா குடிப்பாங்க இல்லையா? ஒரு நாய்க்கடிக்கு பாதிக்கப்பட்ட நபர் அவர் முன்னாடி தண்ணியை கொண்டு வைக்கிறாங்க.
அப்படியே அலறாப்புல, அப்படியே கை காலெல்லாம் வெட்டிக்கிட்டு போகுது தண்ணியை பார்த்தா. அதே போல ஏரோபோபியான்னு ஒன்று இருக்கு, காற்றை பார்த்தா பயம். காத்தும் தண்ணி இல்லாம மனிதன் வாழ முடியாது. ஆனா இந்த நாய்க்கடி கடிச்சா காத்தும் பயம் தண்ணியும் பயம், அப்படி இப்படி வாழ முடியும்? அப்புறம் ரேபிஸ், அதாவது வெறி நாய் கடிக்கப்பட்ட ஒருத்தன் மரணத்தை தவிர வேற வழியே இல்லை. நாய்க்கடி வாங்கி குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ள அவருக்கு வந்து வேக்சின் செலுத்தப்பட்டு தடுப்பூசி போடப்பட்டு அந்த நாய் கடித்த இடத்துல ஒரு 15 நிமிடங்களுக்கு சோப்பு தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அதை சரி பண்ணி உடனடியாக மருத்துவமனை கொண்டு போய் வேக்சினேஷன் பண்ணுனா தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் 50 விழுக்காடு இருக்கு. இல்லைன்னா 100 விழுக்காடு மரணம், கொடூர மரணம். நீங்க இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இந்த 30-20,000 பேர் இறந்து போறாங்கன்னு ஒரு டேட்டா இருக்கு இல்லையா, அதுல 65 விழுக்காடு 8 வயதிலிருந்து 15 வயது குழந்தைகளை தான் நாய் அதிகமாக கடிக்குது. ஏன்னா யாரை நாய் கடிக்கும்னா யார் நாய் பார்க்கும், இவன் நம்மளை அட்டாக் பண்ணுவான், இவன் நம்மளை அட்டாக் பண்ண மாட்டான். அப்படி அடிப்பாங்களா, ஆசிரியர்களாக பார்த்து அடிக்கிறது, ரவுடிகள்லாம் பூசாரியாக பார்த்து அடிக்கிறது, போஸ்ட்மேனாக பார்த்து அடிக்கிறது. எவன் தன்னை திருப்பி அடிக்க மாட்டானோ அவன் அடிக்கிறது. உலகத்திலே உச்சபட்ச வன்முறை என்பது ஒருத்தனை அடித்து அவன் திருப்பி அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அடிக்கிறது. அப்போ இவன் நம்ம மேலே அடிக்க மாட்டான், கட்டை இல்லை, கம்பு இல்லை, கல் இல்லை, குழந்தை கடிச்சா கடி வாங்கிட்டு ஓடிடும் அப்படிங்கிற ஆட்களை பார்த்தா அந்த நாய் கடிக்கும். அதுவும் இந்த வெறி பிடிச்ச நாய் என்ன பண்ணுது அப்படின்னா அது தளர்வாக இருக்கும், சோம்பேறியாக இருக்கும், சோர்வாக இருக்கும். இது எங்கே நம்மளை கடிக்க போகுது அப்படின்னு சைக்கிளில் போவோம், பைக்கில் போவோம், சூ அப்படின்ட்டு போவோம், டப்புன்னு பிடிச்சி கவிரும், கொத்தோட பிடிங்கிட்டு போயிடும். அது ஒரு எச்சம் பட்டா கூட நமக்கு ரேபிஸ் வரும்ன்றான். அதனுடைய பல் பட்டா கூட ரேபிஸ் வரும், கடிச்சா உறுதியாக வரும். அதாவது நம்மகிட்ட ஒரு சின்ன காயம் இருந்து அந்த காயத்தில் அது அதோடைய எச்சம் பட்டுச்சு, நக்கீரிச்சு அப்படின்னா 100 விழுக்காடு ரேபிஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரிந்த ஒரு நபர், நல்ல அழகு பையன், 26 வயசு பையன், நாம் தமிழர் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடியவருடைய சித்தி பையன், பரமக்குடியில நாய் வீட்டில் வளர்த்த நாய் தான், தெரியாம கடிச்சிருது, ஒரு பல் பட்டுருது. சரி, நம்ம வீட்டில் நம்ம பப்பி தானே, நம்ம ஜிம்மி தானே, சின்ன டாகு கடிச்சிருது, கண்டுக்காம விட்டுறான். அவன் ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கான், நல்ல சம்பளம் வாங்கக்கூடிய பையன், நல்ல உடல் ஆரோக்கியமாக இருப்பான், நல்ல ஜிம்முக்கெல்லாம் போவான், உடற்பயிற்சியெல்லாம் பண்ணுவான். 4 மாதம் கடிச்சு திடீர்னு காய்ச்சல் வருது.
என்ன காய்ச்சல் வருதுன்னு உள்ளூர்ல போய் பார்க்கும்போது காய்ச்சல் கட்டுப்படலை. திடீர்னு பார்த்தா அவனை வீட்டில் இருக்க யாருமே அவனை கட்டுப்படுத்த முடியல. அந்த அளவு எக்ஸ்ட்ரீமா போறான். அப்படியே குறைக்க ஆரம்பிக்கிறான், கட்டுப்படுத்த முடியல. அவனுக்கு ஒரு மாதிரி வருது, தண்ணியை கொண்டு போனா பயம் வருது, அவனுக்கு தெரியல என்னன்னு தெரியல. மதுரை மீனாட்சி மருத்துவமனை கொண்டு போனா ரேபிஸ் நோய் 100 விழுக்காடு பாதிக்கப்பட்டுருச்சு. மருத்துவமனை கொண்டு போன 8 மணி நேரத்தில் உயிர் பிரிஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரீமா போய் தான் இறந்து போயிட்டான். இந்த நாய்க்கடிக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், தடை செய்யப்பட்ட நாய்கள், தெருநாய் மட்டும் இல்லை, தடை செய்யப்பட்ட இந்த அமெரிக்கன் புல்டாக்கு, ராட்வீலரு இது போன்ற நாய்கள் கொத்த தலையை துண்டாக்கி இருக்கு. தலையை அப்படியே கவ்வி தூக்கிட்டு போயிருக்கு. அப்படி தலையை கவ்வி தூக்கிட்டு போன அந்த குழந்தையை இழந்தவங்கிட்ட போய் கேட்கணும், இந்த நாய் வேணுமா வேண்டாமா? ரேபிஸ் நோயால் தன்னுடைய 6 வயது குழந்தை இழந்த, நாய்க்கடியால் தன்னுடைய 8 வயது பிள்ளை இழந்த, நாய்க்கடியால தன்னுடைய 14 வயது மகனை இழந்த அந்த நபர்கள்ட்ட போய் கேட்கணும், தெருநாய் வேணுமா வேண்டாமா? வீதியில இறங்கிக்கிட்டு சோக மலர் வாச்சிக்கிட்டு இந்த உலகம் என்பது எல்லா மனிதர்களுக்கானதான், நாய் மட்டும் வாழக்கூடாதா என்று கேட்கிற இந்த புடுங்கிகள் 20,000 பேர் இந்தியா முழுக்க ஒரு ஆண்டு இறந்து போறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? 20,000 பேர் சாவதற்கு இந்த தெருநாய் வளர்க்கப்படணுமா? ஏங்க, வீட்டில இருந்து ஒரு கடை தெருவுக்கு ஒரு குழந்தைய பத்திரமா அனுப்ப முடியல, நாய் தொல்லை. இந்த நாயினால ஏற்படக்கூடிய பயன் என்ன? மனிதர்களால் ஏற்படக்கூடிய பயன் என்ன? இந்த மனிதர்களால் நாய்க்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? நாய்க்கு சோறு போடுறான், நாய்க்கு மிச்ச மீதியை போடுறான். இந்த நாய் மனிதனுக்கு என்ன போடுது? இந்த தெருநாய் என்ன போடுது? பணக்கார திமிர்ல, அதிகார திமிர்ல தன்னுடைய நேரத்தை செலவு பண்ண ஒரு நாயை கூட்டு வாக்கிங் போறது. நாய் இவனை கூட்டு போதா, இவன் நாயை கூட்டு போறான்னு தெரியல. நாய் தான் இவனை இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. இவன் திரும்ப வாக்கிங் போனா வாக்கிங் மட்டும் போகணும், நாயை கூட்டுட்டு போறது. அது 25,000 நாய், 30,000 நாய். மனுஷனை மதிக்க தெரியாதா? மனிதநேயம் இல்லாத இந்த நாய்கள், நாய்களை கூட்டு வாக்கிங் போறதுக்கு நாய்கள் காப்பாற்றப்படணுமா? தெருநாய் இல்லைன்னா இவங்க செத்துருவாங்களாம். அது நடிகை சதா எவ்வளவு பெரிய உயிர் நேயம். ஈழத்துல 1.5 லட்சம் பேர் கொத்து கொத்தா சாகும்போது என்ன புடுங்க போயிருந்தீங்களா? மணிப்பூர்ல கொத்து கொத்தா பெண்கள் சாகும்போது புடுங்க போயிருந்தீங்களா? இங்க ஆந்திர காட்டுக்குள்ள 22 பேரை நாயை சுடுற மாதிரி சுட்டு போட்டானே, அப்ப எங்க போயிருந்தீங்க? இங்க மீனவர்கள் 800 பேர் செத்துருக்கான ஒரு நாய், இந்த நாய்க்காக பேசுற ஒரு நாய் பேசலையே. மீனவனுக்கு பேச மாட்டேன், ஆந்திர காட்டு சுட்டுப்பட்ட தமிழனுக்கு பேச மாட்டேன், ஈழத்துல செத்த தமிழனுக்காக பேச மாட்டேன். சிரியாவில் சாவறான், இஸ்ரேலில் சாவறான், பாலஸ்தீனத்துல சாவறான், ஈரான்ல சாவறான், அவன் எவனுக்கும் கண்ணீர் வடிக்க மாட்டாங்க. நாய்க்கு ஒண்ணுன்னா நாய்கள் பூரா வந்துடுது.
நிலம்பூரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சாலையில் சென்ற 16 பேரை தெருநாய் ஒன்று கடித்தது. இதில் நாய்க்கு ராபிஸ் பாதிப்பு இருப்பது தெரியவந்துள்ளது. இந்நிலையில் நாய் கடித்த 16 பேரையும் சுகாதாரத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர்.
இந்நிலையில் அப்பகுதியில் சுற்றித் திரிந்த வெறிநாய் ஒன்று சாலையில் நடந்து சென்ற நபர்களை விரட்டி விரட்டி கடித்துள்ளது. இதில் 2 சிறுவர்கள் உட்பட 7 பேர் படுகாயமடைந்த நிலையில்
திருவண்ணாமலை அருகே 10க்கும் மேற்பட்டோரை தெருநாய் கடித்த நிலையில் அதில் பலத்த காயமடைந்த 5 பேருக்கு அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.
சென்ற இருவரை சுற்றி வளைத்த நாய்கள் சரமாரியாக கடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்ப்போம்.
அது நீங்க ஒரு நாயா பார்க்காதீங்க, அது ஒரு குழந்தையா பாருங்க. அது ஒரு குழந்தை, அது ஒரு பேபி, அது என் செல்லம். தொடைய கவுனா தெரியும், 2 கிலோ கறி உள்ள போயிடும். அது செல்லமா அது உன்னைய கொல்லுமான்னு தெரியும். இல்லை நாய்க்கு முத்தம் கொடுக்கறது, மனுஷனுக்கு முத்தம் கொடுக்க மாட்டாங்க. நாய் நக்கிறது போட்டு நாய் நக்க அதுக்கு நோய் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அதுக்கு நம்மள மாதிரியே ஓராயிரம் நோய் வரும், அதுக்கும் டயபெட்டிஸ் வரும், அதுக்கும் அவ்வளவு நோய் வரும். நாய் கூட, நாய் தான் முக்கியம்னா தெருநாய் கூட வாழ வேண்டியதானே, எதுக்கு வீடு கட்டி வாழ்றீங்க? தெருநாய் கூட வாழ்ந்துக்கிடுங்க. ஒருத்தன் ஒரு ஐயா வந்து வீட்டு வாசல்ல வந்து நாயை விரட்டுறாரு, உயிர்நெய்களை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பைக்கில் நிப்பாட்டி, எதுக்கு கள்ள தூக்கி எறிகிறீங்க நாயை, என் நாய்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, நாய்கள் எவ்வளோ முக்கியம் தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கான். பைக்கில் 2 அடி தான் போயிருப்பான், நேராக போய் தொடையை பிடிச்சிருச்சு. எந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசினானோ அந்த நாயை இந்த நாய் போய் கவிருச்சு. அதான் நீங்க வந்து எதை எப்படி அணுகணும் இருக்கு. உனக்கு அவ்வளவு உயிர்நேயம் இருக்கு, அவ்வளவு மனிதநேயம் இருக்கு, இந்த உலகம் எல்லா உயிருக்குமானது அப்படின்னா இந்த உலகத்துல அழிந்து வருகிற ஒரு ஜீவன் புலி வாங்கி வளர தெரியும்ல, எங்கேயாவது கொத்தோட போவோம், அங்க மொத்தமும் போயிடும். ஒரு அடி ஓங்கி அடிச்சதுன்னா நீங்க 1.5 டன் வெயிட்லாம் கிடையாது, சோழி முடிஞ்சிடும், தலை திரும்பிடும். இங்க பல பேர் நினைச்சிருக்காங்க இவர் புலி, புலிக்கு எதுக்கு பொன்னாடம்பாங்க பல பேர். புலியை நேரில் பார்த்துருக்கீங்களடா? புலி இம்புட்டு நீளத்துக்கு இருக்கும், கிட்டத்தட்ட வந்து 12 அடி நீளம், 8 அடியிலேருந்து 12 அடி நீளம் இருக்கும். புலி அடிச்சு புலியோட கை இருக்குல்ல, ஒரு முறம் மாதிரி இருக்கும். ஒரு நல்ல முதிர்ச்சியான ஒரு புலிலாம் அடிச்சுதுன்னா சாவு உறுதி. அப்படியே கொக்கி, இந்த கூலி படத்துல ரஜினிகாந்த் படத்துல கொக்கி, அந்த கொக்கி மாதிரி இருக்கும் ஒவ்வொரு விரலும் தோண்டி தொங்க எடுத்துரும், நொங்க எடுத்து விட்டுரும். கிட்னி அப்படியே தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை மாதிரி புடுங்கிட்டு விட்டுரும். புலி வளர்த்துக்கோ, சிறுத்தை வளரு, சிறுத்தை வளர்த்துக்கோ, இல்லை யானையை வாங்கி வளரு, நெஞ்சில் மிதிக்கும்ல யானையை வளரு, இல்லை ஜிம்பான்சி குரங்க வாங்கி வளரு. அவ்வளோ மனிதநேயம் இருந்தா ஏன் கடிச்சு வச்சிரும்? அது பயம் இருக்கு. சிறுத்தை வளர்க்க முடியாது, அது அஃபிஷியல் கிடையாது. இது மட்டும் அன்அஃபிஷியல் வளர்த்துக்கலாம். தடை செய்யப்பட்ட சில அமெரிக்கன் ஐரோப்பிய நாய்கள் இருக்கு, அந்த நாய்களை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்றான். வாங்கி வம்படி மயிரா வளர்க்கறது. அது மூஞ்சி இத்த தண்டி, மூஞ்ச பார்த்தா அருவருப்பா இருக்கு, நாக்க பார்த்தா அப்படி இருக்கு, பேய் மாதிரி இருக்கு. அந்த ரேட் வீலர்லாம் பேய் மாதிரி இருக்கு. அதை வளர்க்குறாங்க பணக்கார திமிர்ல, பணம் கொழுப்புல வளர்க்குறான். கொழுப்புல வளர்த்து சென்னையில ஒரு பூங்கால கொண்டு போய் ஒரு குழந்தை, ஒரு அழகு குழந்தை, 5 வயது குழந்தை, ஒரு செக்யூரிட்டியோட குழந்தை, செக்யூரிட்டி குழந்தைன்னா நாய் கடிக்க விடலாமா? உன் வீட்டு குழந்தை, இந்த மதுரையில சென்னையில பேரணி போனாள்கள்ல நடிகைகள், இவளுக வீட்டுடைய குழந்தைகளை ராட்வீலர் நாய் கடிச்சிருந்தா தெருவில் இறங்கி தெருநாய்க்கு நீ போராடி இருப்பியா? எவனோ ஒரு செக்யூரிட்டி பிள்ளைய கடிச்சு மூஞ்சி இல்லைங்க, அந்த பிள்ளைக்கு மூஞ்சி முகமே இல்லை, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண முடியல, அப்படியே முகத்தை புடுங்கிருச்சு நாய்.
ஒரே புடுங்க புடி கொதறி போட்டுச்சு, அப்படி கொதறி. அந்த புகைப்படத்தை நீ பார்த்திருக்கியா முதல்ல? இந்த நடிகை ஒரு டேரக்டர் ஒருத்தர் இருப்பாப்ல, இந்த நேருக்கு நேர் டேரக்டர் வசந்த்னு நினைக்கிறேன் அவரெல்லாம் வானத்துக்கு மும்பைக்கு குதிக்கிறாப்புல. இந்த உலகம் வந்து எல்லா உயிருக்குமானது. இந்த ஆளு தமிழ்நாட்டில் மனிதர்கள் சாவறான், அதை பத்தி கவலைப்பட்டது இல்லை. நித்தம் நித்தம் கூலிப்படை கொலை நடக்குது, அதை பத்தி கவலைப்படுறது இல்லை. எவ்வளவோ தமிழ்நாடு முழுக்கக்கூடிய மனிதர்களுக்கு நடக்கக்கூடிய வதைகளை பத்தி கவலைப்படாம நாய்க்கு ஒண்ணுனா வரானுங்களே. எங்க இருந்துதான் வர்றீங்க முதல்ல நீங்களாம்?
பூங்காவில் வாக்கிங் அழைத்து செல்லப்பட்ட ராட்வீலர் நாய்கள் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை ஆக்ரோஷமாக கடித்துள்ளது.
சென்னை திருவொற்றியூரில் பரபரப்பான சாலையில் ஒரு மணி நேரத்திற்குள் 10 பள்ளி மாணவர்கள் உட்பட 29 பேரை தெருநாய் பதம் பார்த்துள்ளது.
கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் சாலையில் நடந்து சென்ற சிறுமியை நாய் கடித்து குதறிய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தெலங்கானா மாநிலம் நிசாமாபாத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 4 வயது சிறுவனை 3 தெருநாய்கள் சேர்ந்து கடித்து குதறியுள்ளன.
சிறுவன் தக்ஷாந்த் கடந்த வாரம் தனது வீட்டுக்கு அருகில் விளையாடிக் கொண்டிருந்த போது கூட்டமாக வந்த நாய்களில் ஒன்று தக்ஷாந்த் முகத்தில் கடித்து குதறியது. இதில் தக்ஷாந்த் படுகாயமடைந்தான். நாய் கடித்ததால் சிறுவனின் கன்னம் மற்றும் கண் பகுதிகளில் பலத்த காயம் ஏற்பட்டது.
மனிதர்களை தாண்டி ஆடு மாடு வளர்க்க முடியல. தேனியில, திருநெல்வேலியில, மதுரையில நமக்கு தெரிஞ்சு கூட்டம் கூட்டமாக 5-6 நாய்கள் போறது, கூட்டம் கூட்டமாக போய் 32 42 ஆடுகளை கடிச்சு போட்டுச்சு.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே தெருநாய்கள் கடித்ததால் 35 ஆடுகள் பரிதாபமாக பலியாகியுள்ளன.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தொகுதிக்கு உட்பட்ட கிராமம் தம்மிநாயக்கன்பட்டி. நேற்று ஆட்டுக்கிடையில் புகுந்த தெருநாய்கள் ஆடுகளை கடித்து குதறியது. இதில் 27 ஆடுகள் இறந்தன.
செய்தி இருக்கிறது. கூட்டம் கூட்டமா போய் மாடுகளை கடிச்சு கொண்டிருக்கு, ஆடுகளை கடிச்சு கொண்டிருக்கு, கோழியை கடிச்சு கொண்டிருக்கு. மனிதர்களை எத்தனை எத்தனை நாம கண்ணுக்கு இந்த 4 வருஷ டேட்டா எடுப்போம், ரொம்பலாம் வேண்டாம். 4 வருஷ டேட்டா எடுத்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஆயிரக்கணக்கான பேர் நாயால கடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ரேபிஸ் நோய் வந்து இறந்தவங்க, நாய்க்கடியில பாதிக்கப்பட்டு இறந்தவங்களாம் வேற, நேரடியா அந்த இடத்திலே கொதறி செத்தவங்க. அது மாதிரி கொடுமை ஒண்ணாங்க. அழகழகா பார்த்து காலையிலையும் மாலையிலையும் இரவும் சோறுட்டி பாலூட்டி வளர்த்து எண்ணெய் சீவி தலை வச்சு பவுடர் போட்டு வளர்த்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புன பிள்ளை நாய் கடிச்சு செத்து போச்சுன்னு செய்தி கேட்டா எவ்வளவு ஈரக்குலை நடுங்கும். நம்ம நாய்களை உடனே குறை நாள கருணை கொலை பண்ணுன்னு சொல்ல கட்டுப்படுத்துவோம். அதுக்கான கட்டுப்பாடு கொண்டு வந்து நாய்களை வந்து மையங்களை அடைச்சி தெருக்களில் கூடிய நாய்களை, தெருக்களில் நாய் இருப்பதனால என்ன பலன்? திருட்டு குறையும். அப்புறம் எப்படி சென்னையில் வந்து அரை மணி நேரத்தில் 6 செயின் அத்துட்டு போனான்? சென்னையில் தெருநாயே இல்லையா?
யோ இணையா நாய் இருக்கிறனால திருட்டு குறம்னா அப்போ போலீஸ்லாம் எதுக்கு? காவல்துறை கலைச்சிருவோமா? இந்திய ராணுவத்தை கலைச்சிருவோமா? இந்திய ராணுவத்தை போல நாயை சேர்த்து விட்டுருவோமா? பாகிஸ்தான் உள்ள வராது இல்ல. நாய்கள் ஒரு வேட்டைக்கு பயன்படுத்தப்படுது, ஒரு மோப்பம் சக்தி கொண்டது, காவல்துறையில பயன்படுத்தப்படுது அப்படின்னா கூட ஓகே. இன்னைக்கு நவீன தொழில்நுட்ப சிசிடிவி எல்லாம் வந்துருச்சு. நாய்களுடைய தேவையை இன்னைக்கு கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. எத்தனை மோப்பச்சு கொண்ட நாய்கள்லாம் இருக்கு. எந்த மோப்பச்சக்தி கொண்ட நாய்களும் வந்து ராமஜெயம் கொலை வழக்குடைய குற்றவாளியை கண்டுபிடிக்கல. இன்னைக்கு வரைக்கும் தாக்கிருஷ்ணன் கொலை வழக்குல நீதி கிடைக்கல. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பல கொலை வழக்குல நீதி கிடைக்காம இருக்கு. நாயில மோப்பனா இருக்குதான் செய்யுது, பண்ண முடியலையே. சரி, ஒரு சில வழக்குகள்ல திருடர்களை பிடிக்க, ஒரு சில வழக்குகளில் வந்து குற்றவாளியை பிடிக்க நாய் வந்து பயன்படுத்தப்படுது. சிறைக்குள்ள பல இடங்களில் ஏதாவது குண்டு வச்சிருக்காங்களா, இல்லை ஏதாவது ஒரு போதைப் பொருள் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்க நாய்கள் பயன்படுத்துவது, அதில் பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. வேட்டையாட வச்சிருக்கவங்க வீட்டு பாதுகாப்புக்கு, தோட்ட வீட்டுகளை பாதுகாப்புக்கு இந்த புள்ளிக்குட்டா போன்ற நாய்களை, அலங்கு போன்ற நாய்களை பயன்படுத்துறாங்க, கன்னி போன்ற நாய்களை பயன்படுத்துறாங்க, கோம்பை போன்ற நாய்களை பயன்படுத்துறாங்க. பயன்படுத்தலாம். நம்மளுடைய நாட்டு நாய்களை, பாரம்பரிய நாய்கள், ராஜபாளைய நாய்களை பயன்படுத்துறாங்க. பெரிய பெரிய தோட்டங்களை பயன்படுத்துறாங்க, பாதுகாப்புக்கு நண்பனாக இருக்காங்க. இப்போ இங்கே ஜெர்மன் செப்படு, பல்வேறு பல்வேறு நாய்கள் வளர்க்கப்படுது, அது அவங்களுடைய தேவைக்கு வளர்க்குறாங்க. ஆனா வீதிகளில் மனித நடமாட்டத்தை கட்டுப்படுத்துற மாதிரி குழந்தைகளை வந்து குறி வச்சு குறி வச்சு ஒரு நாய் கொல்லுது, அதன் மூலமாக ரேபிஸ் பரவுது, அதை கட்டுப்படுத்தணும் நீதிமன்றம் சொன்னா அதற்கு எதிராக போர்க்கொடி. இதுக்கு நாயை கட்டுப்படுத்தினா ஜல்லிக்கட்டு மாதிரி பெரிய போராட்டம் வெடிக்குமா? ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கொண்டு போய் நாய்களோட ஒப்பிடுறிய, நாயே உனக்கு அறிவு இருக்கா? இதுல ஒரு நாய் சொல்லுது, எல்லா நாயும் கடிக்காதான், ஏதோ ஒரு நாய் கடிக்கிறதுக்காக எல்லா நாயும் பிடிக்கிறது தப்பு. அப்ப சொல்லு, எது கடி நாய், எது கடிக்காத நாய்? இனி நீ வரிசை நெல்லு, உன்னை எல்லா நாயும் கடிக்கட்டும், நான் கண்டுபிடிக்கிறேன் எது கடிக்கிற நாய் எது கடிக்காத நாயின்னு கண்டுபிடிச்சு சொல்லு. இது கடி நாய், இது கடிக்காத நாய் அப்படின்னு ஒரு போட மாட்டி விடு. நான் கடிக்காத நாயா பார்த்துக்கு வந்து சோறு போடுறேன். நான் சோறு போட போனால் அது கடிக்குமா கடிக்காதா? நான் வீதியில போனால் அது கடிக்குமா கடிக்காதா? என் கார் இந்த வழியா ஒரு 4 வருஷமா வந்துட்டு இருக்கேன் வீட்டு வாசல. 4 வருஷமா அந்த நாய் நான் துரத்திக்கிட்டு இருக்கு. எதுக்கு துரத்துன்னு நாய்க்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அதனால நாய்க்கு வேலையும் இல்லை, நிற்க நேரமும் இல்லைங்கிற மாதிரி இந்த முக்கு வரைக்கும் துரத்தி கொண்டு வரும். அப்புறம் அது திரும்பி போயிடும். முக்கு வரைக்கும் துரத்தி கொண்டு வரும், திருப்பி வரும். அது பைக்கில் போனாலும் துரத்துது, சைக்கிள் போனாலும் துரத்துது, காரில் போனாலும் துரத்துது. கருமம் எதுக்கு துரத்துன்னு தெரியல. நான் என்னமோ உங்க அப்பா ஏரியாக்குள்ள போன மாதிரி நான் வீடு கட்டி உட்காந்துருந்தா அதுக்குள்ள வந்து அது துரத்திட்டு போகுது. இப்போ பையன் டியூஷன் போக முடியல, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக முடியல, ஒரு அவசரத்துக்கு ஒரு கடைக்கு போக முடியல. காரில் பாதுகாப்பு போகலாம், பைக்கில் போனால் வந்து கவ்வுது, சைக்கிளிங் போனால் வந்து கவ்வுது. இப்போ இங்க வந்து இந்த நாயை யாரு, நாய்கிட்ட இருந்து எங்களை யார் பாதுகாப்புறது? இப்படி நாயால பாதிக்கப்பட்டவங்க பல பேர் இருக்காங்க. நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கேன். முன்னாடி இப்போ திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி, பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் இறங்கி தியாகராஜ நகர் வீட்டுக்கு நடந்து போவேன். அப்படி போகும்போது துரத்துச்சு பாருங்க ஒரு 10 நாய் தலை தெறிக்க ஓட்டான். நம்ம பெரிய வீர மாதிரி என்ன நாயை 10 நாயை அடிச்சு வீழ்த்த முடியும்? ஓடணும். அப்புறம் வேற வழியே இல்லாம கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு ஒரு பெல்ட்டை கழட்டிட்டாங்கன்னு கல்ல கல்ல எடுத்துட்டு மாறி மாறி விட்டோம்னா அப்புறம் ஓடுது. அதான் கல்ல கண்ட நாயை காணும், நாயை கண்ட கல்ல காணுங்கிற மாதிரி நாய்கிட்ட கடி வாங்கினவங்களுக்கு, நாயால் துரத்தப்பட்டவனுக்கு தான் நாயோடைய வழி தெரியும், நாய் வேணுமா வேண்டாமான்னு தெரியும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு 100 விழுக்காடு வரவேற்கத்தக்கது. இந்தியா முழுமைக்கும் 20,000 பேர் ஆண்டு ஒன்றுக்கு மரணிக்கிறாங்க. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் ஒரு ஆண்டுக்கு நாய்க்கடி வாங்குறாங்க. அந்த 1.5 கோடி பேர் நாய்க்கடி வாங்கியிருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பத்தார்கிட்ட ரேபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டு குழந்தையை, கணவனை, மகளை, மனைவியை, காதலனை, காதலியை, அம்மாவை, அப்பாவை இழந்த குடும்பத்தாட்ட போய் கேளுங்க, இந்த தெருநாய் வேணுமா வேண்டாமான்னு. மற்ற நாய்கள் அமைதியா இருக்கவும் தெருநாய்களை தூக்கி உள்ள போடவும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.